போதாயனர் ஏற்கனவே ஒரு உபகாரம் செய்திருக்கிறார். அந்த நூல் கிடைச்செடுத்துன்னு சொன்னால் பிரம்மசூத்திரங்களுக்கு உரை இயற்றுவது சுலபமாகும் அப்படின்னு ராமானுஜருக்கு சொல்லப்பட்டது. சரி, நூல் எங்கே இருக்கிறது? அதெங்கோ காஷ்மீரத்துல சரஸ்வதி பண்டாரம்னு இருக்கு, அங்க இருக்கு அப்படின்னுட்டா. அங்க இருக்கா, சரி அங்கே போவோம் என்று கூரத்தாழ்வான் முதலானாரை அழைத்து கொண்டு அங்கே இருந்து அவர் புறப்பட்டு போனார். ஸ்ரீரங்கத்திலிருந்து அங்க காஷ்மீரத்துக்கு போயாச்சு. ராஜா வரவேற்றான் இவரை. என்ன வேண்டும்னு கேட்டான். இவர் போதாயன விருத்தி கிரந்தம்னார். ராஜா சொன்னான், அது ஒரே ஒரு பிரதி தான் இருக்கு நம்மிடத்திலேயே, நீங்கள் பத்திரமா திரும்ப கொடுக்கறதா இருந்தா உங்களுக்கு தரேன் அப்படின்னா. திரும்ப பத்திரமாக ஒப்படைக்கப்படும். ஏன்னா புஸ்தக விஷயத்துல மட்டும் நீங்க கொடுத்தாச்சுன்னா கொடுத்தாச்சு தான், அது திரும்ப வருவதெல்லாம் கிடையாது. அதை வாங்கிட்டு போனவாளும் படிக்க மாட்டான். இதுல பெரிய வருத்தம் என்னன்னா, நம்ம கிட்டேருந்து வாங்கிட்டு போயிருப்பா, அதை கொண்டு போய் அலங்காரமா அதை புத்தக அலமாரியில வச்சிருப்பா, அதை என்னைக்காவது எடுத்து பிரிச்சு பார்த்தாளா படிச்சாளா அது இருக்காது. சரி, திரும்ப தான் கொண்டு வந்து கொடுத்தாளா அதுவும் கிடையாது. நீங்களும் படிக்கலை, எங்களுக்கும் திரும்ப கொடுக்கலன்னா இதோ கொடுக்குறேன் சுவாமி, படிச்சுட்டு கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னார். எத்தனை வருஷம் ஆச்சு வாங்கிட்டு போயின்னா? அது ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்குமான்னா. இனிமே நீர் படிக்கவே போறதில்லை, அதை கொண்டு வந்து கொடுத்துடுறீரான்னா நீங்க திரும்ப திரும்ப நச்சரித்தால் ஒழிய நீங்கள் கொடுத்த புத்தகம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கவே செய்யாது. ஆனா பண்டிதர்களா இருக்கிறவா ஒருத்தர் இடத்துல வாங்கிட்டு போனான்னு சொன்னா தேவையான குறிப்புகளை எடுத்துக்கொண்டு அதனுடைய மதிப்பு தெரிந்தவர்கள் அதை திரும்ப போய் கச்சிதமா திரும்ப கொடுத்துட்டு வந்துருவா. ஏன்னா அப்பதானே அடுத்து இன்னொரு புஸ்தகம் வேணும்னு அவர்கிட்ட போய் நிற்க முடியும். ஆனா இதுல இன்னொரு குறையும் இருக்கு. பணங்காசு கொடுத்தா நமக்கு நினைவிலே நிற்குமா போலே, புத்தகங்களை கொடுத்தா பல பேருக்கு அது நினைவே இருக்காது. ஏன்னா இவரும் அதே அவரை போல கேஸு தான், வாங்கி வச்சிருப்பார், பெருசா படிக்க மாட்டார், இருக்கிறதே அவருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னா. ஆனா புத்தக புழுக்களா இருக்கிறவா இருக்கா பாருங்க, ஒன்னொன்னுத்தையும் ஞாபகம் வச்சுட்டு இருப்பா. ஒரு ஒரு புத்தகமும் அவளுக்கு ஞாபகம் இருக்கும், யாரு கொடுத்துருக்கோம், எங்க இருந்து வரலை, ஏன் வரலை, இதெல்லாம் விசாரிச்சுட்டே இருப்பா. ரொம்ப ஜாகிரதையா சொல்லிடுவா, அவகிட்ட புஸ்தகம் வாங்கினா திரும்ப கொடுத்துடு, இல்லைன்னா நீ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி வைப்பார்கள். இப்ப ராமானுஜருக்கு ராஜா அப்படித்தான் சொல்லிட்டான், திரும்ப கொடுக்கறதா இருந்தா தரேன்னா உடனடியாக தரப்படும், நீ கவலைப்படாது அப்படின்னு வாங்கிட்டு போனார். அது அங்கிருந்த உள்ளூர் வித்வான்களுக்கு கொஞ்சம் எரிச்சலை கொடுத்தது. இதுனா புதுசா ஒருத்தர் தென்னாட்டிலிருந்து வந்திருக்காராம், அவருடைய புகழ் தென்னாடெங்கும் பரவி இருக்கிறதாம், அவர் ஒரு உரை இயற்ற போகிறாராம், அப்ப ஏற்கனவே இருக்கிற உரையெல்லாம் என்ன ஆகிறது, பல மதங்கள் இருக்கு, அந்த மதங்கள் எல்லாம் இதனாலே வீழ்ச்சியுறுமோ அப்படின்னு அவர்களுக்கிடையில ஒரு கலக்கம் ஏற்பட்டு அந்த நூலை ராமானுஜர் இயற்றாத வண்ணம் நாம் ஏதேனும் செய்தாக வேண்டும், புஸ்தகத்தை எழுதியே ஆகணும்னு அவர் பாடுபட்டு இருக்கார். அவர் புஸ்தகத்தை எழுதிடக்கூடாதுன்னு இவா பாடுபட்டு இருக்கா. அதற்கு என்ன செய்யலாம்? அவர் போதாயன விருத்தி கிரந்தம் வாங்கிட்டு போயிருக்காரோ இல்லையோ, அந்த கிரந்தத்தை நாம திருடி கொண்டு வந்து திரும்ப அரசனிடத்திலே சமர்ப்பித்து விட வேண்டியது. அப்படியே செய்து விட்டார்கள். ராஜா கிட்ட என்ன சொல்லிட்டா தெரியுமா? பார், அவர் எங்கேயோ தொலைச்சுட்டார், மிஸ் பண்ணிட்டார், நாங்க கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். ராத்திரி அவருடைய இருப்பிடத்திற்கு போய் அவர் அறியாமல் அந்த புத்தகத்தை எடுத்து கொண்டு வந்து ராஜாவினிடத்துல கொடுத்துட்டு என்ன சொல்லிட்டா, அவர் மிஸ் பண்ணிட்டார், நாங்க திரும்ப கொண்டு வந்து கொடுத்துட்டோம். ராமானுஜர் பார்த்தார், இனிமே போய் அரசனிடத்துல கேட்டா அவன் கொடுக்க மாட்டான், ஐயோ, கையில கிடைச்சதை இப்படி இழந்துட்டேனே, நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, இவ்வளவு தூரம் வந்தும் இந்த பயணம் பயனற்றதாக ஆகிவிட்டதே என்று அவர் கதறினார். அப்ப கூரத்தாழ்வான் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்பன்னு பாசுரம் இருக்கும் இல்லையோ, ஏற்ற கலங்கள் சச்சிஷ்யர்களான சத்பாத்திர பூதர்கள், அருங்கலம் போலே இருக்கிறவர்கள், ஒரு நல்ல பாத்திரத்தை போலே ஆச்சாரியனுடைய அனுகிரகமாகிற பாலை பிடித்து கொள்வதற்கு நிரப்பிக் கொள்வதற்கு ஏற்ற கலம் போலே இருக்கிற சீடர்கள். அதைத்தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அதுல முக்கியமானவர் கூரத்தாழ்வான்னு ஆரம்பிச்சேன். அந்த கூரத்தாழ்வான் எதிர் பொங்கி மீதளிப்பன்னு என்ன அர்த்தம்? ஆச்சாரியனுடைய ஞானத்தை காட்டிலும் பன்மடங்கு ஞானம் பொருந்தி இருக்க பெற்றவர்களான சீடர்கள் அந்த ஆச்சாரிய வைபவத்தை கூட ஒண்ணுமே இல்லைங்கிற அளவிற்கு அவர்கள் தங்கள் பெருமையை வெள்ளமிடச் செய்கிறார்கள். அத்தனை சிறந்த சீடர்கள். அதைத்தானே பார்த்துட்டு இருக்கோம். இப்ப கூரத்தாழ்வான் பக்கத்துல வந்தார், ராமானுஜரை ஆஸ்வாசப்படுத்தினார். அழறார் ராமானுஜர். இவர் சொல்றார், அழ வேண்டிய தேவையில்லை சுவாமி, கொஞ்ச நாள் அந்த கிரந்தம் நம்ம கிட்ட இருந்ததோ இல்லையோ, போதாயன விருத்தி கிரந்தம் சில நாள்கள் நம்மிடத்துல இருந்ததோ இல்லையோ, ஆமா கொஞ்ச நாள் தான் இருந்தது, நம்ம இன்னும் சரியா அதை பிரிச்சு பார்க்கவே இல்லையே. நீர் பார்க்கல, நான் பார்த்துட்டேன்னார். அந்த கிரந்தத்தை நான் பார்த்தாச்சு, முழுமையாக படித்து விட்டேன். படித்ததோடன்றி அதுல ஒரு அக்ஷரம் விடாமல் நான் மனப்பாடமும் செய்து வைத்திருக்கிறேன்னார். இது அந்த நாள்ல இருந்த பெரியவர்களுக்கு இந்த சாமர்த்தியம் எல்லாம் இருந்தது. இன்னைக்கு கூட பாருங்க, இன்னைக்கு கால்குலேட்டர்லாம் வந்தாச்சா, நம்ம கணக்கு போடுறதுன்னா உடனே ஒரு கால்குலேட்டர் தான் எடுத்துக்கிறோம். எழுபத்தி ரெண்டும் எட்டும் எத்தனைன்னா கூட நமக்கு கால்குலேட்டர் தேவைப்படுறது. எழுபத்தி ரெண்டு எட்டுங்கிறது ரொம்ப சுலபமான கணக்கு, அதுக்கே நமக்கு கால்குலேட்டர் தேவைப்படுறது இல்லையோ. ஆனா பழைய நாள் பெரிய வாழ்லாம் நீங்க பார்த்தீர்களானால் எப்பேற்பட்ட பெரிய கணக்கையும் அப்படி வாயாலே இப்படி சொல்லி அப்படி சொல்லி இதுக்கெல்லாம் எதுக்குடா நீ கால்குலேட்டர் எடுத்துட்டு இருக்கேன்னு கேட்பா. இப்ப அப்படிப்பட்ட வாழை பார்த்தா நமக்கு ஆச்சரியமா இருக்கா இல்லையா? நாம் என்ன ஒன்னொன்னுத்துக்கும் கால்குலேட்டரை தேடின்னு இருக்கோம், அவர் வாயாலேயே எத்தனை பெரிய கணக்கெல்லாம் சொல்லிடுறாருன்னா இப்ப அவரை பார்த்து நம்ம அதிசயப்படுறோம் இல்லையா? அப்படி நாம யாரை பார்த்து அதிசயப்படுகிறோமோ அவர்களும் பூர்வாச்சாரியர்களை பார்த்தா அதிசயப்படுவா. எத்தனை ஞானம் எத்தனை ஞானம், ஏகசந்தாகிராகிகள்னு சொல்லுவா. பராசர பட்டர் சின்ன குழந்தை, தகப்பனார் பூணூல் போட்டு வச்சார் குழந்தைக்கு. அஞ்சு வயசுல ஏழு வயசுல பூணூல் போட்டாச்சு. ரொம்ப சூட்டிக்கான குழந்தையா இருந்தா அஞ்சு வயசுக்கே பூணூல் போடுங்கிறா, இல்ல ஏழு வயசுக்கு போடுவோம். கர்ப்பாஷ்டமத்துல பூணல் அப்படின்னுவா. கர்ப்பத்திலிருந்து எட்டாவது வயதுன்னா ஏழாவது வயதுன்னு அர்த்தம். ஏழு வயசுல பூணலை போட்டாச்சு. குழந்தைய படிக்கிறதுக்கு வேதாத்தியனம் பண்றதுக்கு அனுப்பினார். குழந்தை போச்சு, ஒரு நாள் போயிட்டு வந்தாச்சு. அடுத்த நாள் அனுப்பினார், அடுத்த நாளும் குழந்தை போச்சு வந்தாச்சு. மூணாம் நாள் தெருவில் விளையாடிட்டு இருந்தது, போகலை. அப்பா கேட்கிறார், ஏண்டா உன்னை வேதாத்தியனம் படிக்கிறதுக்கு பண்றதுக்கு அங்க சேர்த்து விட்டேனே, ரெண்டு நாள் போனேன், மூணாம் நாள் ஏன் போக மாட்டேங்கிற, தெருவில் விளையாடிட்டு இருக்க? பராசர பட்டர் சொன்னாராம், அப்பா முந்தா நாள் சொல்லி கொடுத்ததைத்தான் நேத்தும் சொல்லி கொடுக்குறா.
நான் நேத்தே விசாரிச்சுட்டு வந்துட்டேன், நேற்று சொல்லி கொடுத்ததைத்தான் இன்னும் பதினஞ்சு நாளைக்கு சொல்லி கொடுப்பாளாம், எனக்கு தான் அது மனப்பாடம் ஆயிடுத்தே, நான் ஏன் போகணும்னு கேட்டாராம். கூரத்தாழ்வான் பார்த்தார், என்னது வேதம்ங்கிறது எத்தனை கஷ்டம் தெரியுமா? நான்கு வேத வினீதஸ்ய நாயஜுர்வேத தாரிணா. ஹனுமானை பார்த்துட்டு ராமன் சொல்றார் பாருங்க, சொல்லின் செல்வர். ஹனுமான் பேசுற பேச்செல்லாம் கேட்டுட்டு யஜுர்வேத தாரணம்ங்கிறது ரொம்ப கஷ்டம் லக்ஷ்மணா, ஆனா இவன் பேசின பேச்சை பார்த்தியா, யஜுர்வேதத்தை நன்னா தரித்தா போல பேசுறான், இவனுக்கு தெரியாத வேதமே கிடையாது. ருக்வேதம் தெரிந்திருக்கிறான், யஜுர்வேதம் அறிந்திருக்கிறான், சாமவேதத்துல கெட்டிக்காரனாக இருக்கிறான். அப்படியெல்லாம் இருந்தா தான் இப்படி பேச முடியும் என்று ஹனுமான பகவான் கொண்டாடும் போது யஜுர்வேதத்தை, அது எந்த வேதத்தையும் கற்று தரிப்பதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம்தானே. அதற்கு எத்தனை அபியாசம் தேவைப்படுகிறது. அத்தியனம் பண்ணினார்கள்னா ஏதோ படிச்சோமா மனப்பாடம் ஆயிடுத்தான்னு விட்டுட்டா அது விட்டுட்டு போயிடும் உங்களை. அப்படிலாம் விடவே கூடாது. நித்தியப்படி அதை சொல்லிண்டே இருக்கணும் நாடுலையோ. அதுக்கு தான் பிரம்ம யஜ்ஞம்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சா. பிரம்ம யஜ்ஞம்னா ஒரு பாகத்தை நித்தியமும் சொல்லிண்டே போகணும். சொல்லிண்டே போனா என்ன ஆகும்? நித்தியப்படி அது ரொட்டீன்ல வந்துட்டே இருக்கும் இல்லையோ, மறப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. இப்ப கத்துக்கிறது முக்கியம் இல்லை, அதை திரு சொல்றதுன்னு தீர்வைன்னு பேரு. தீர்வை, அதைத்தான் திருவை. திரு சொல்றதுன்னா என்ன அர்த்தம்னா, இப்போ எப்படின்னு சொல்ற பாருங்க, சந்தை முதல்ல எப்படி ஆரம்பிப்பா, பல்லாண்டு பல்லாண்டு அப்படின்னு வேற ஆச்சாரியர். பல்லாண்டு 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 பல்லாண்டு, பல்லாயிரத்தாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு, இந்த மாதிரி சொல்லணும். ஒரு பதினஞ்சு நாள் இப்படி சொல்லி தரு, ஒரு பதினஞ்சு நாள் சந்தைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சாறு நாளைக்கு இப்படி சொல்லுவார். அதுக்கு மேல என்ன தெரியுமா பண்ணுவார் குரு? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு, கொஞ்சம் பெருசா இருக்கு தெரியுறதா உங்களுக்கு? அதை மூணு மூணு தடவை சொல்லணும். அப்படி ஒரு மூணு நாலு நாள் ஓடும். அதுக்கப்புறம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம், மூணு மூணு தடவை சொல்லணும். அந்த மாதிரி சேர்த்து சேர்த்து கடைசியில ஒரு ரெண்டு மூணு நாள் எப்படி சொல்லி தருவான்னா ஒரு பாட்டு முழுக்க சொல்லுவா. அந்த பாட்டு முழுக்க சொல்லப்பட்ட பிற்பாடு அதை மூணு மூணு தடவை எதிர்க்க இருக்கிறவர் சொல்லணும். இந்த மாதிரி தான் சந்தை சொல்லி கொடுக்கறது. வேதம் சொல்லி கொடுத்தாலும் அப்படித்தான். இஷ இஷேத்வோர் ஜேத்வா அப்படின்வா, அதை ரெண்டு தடவை சொல்லணும். இதுல வேடிக்கை பாருங்க, சம்ஸ்கிருதமா இருந்தா ரெண்டு தடவை, தமிழ் மறை இன்னும் கடினம் போல் இருக்கு, மூணு தடவை வச்சிருக்கா. அப்ப சிஷ்யன் அதை மூணு தடவை சொல்லணும். உச்சாரண அனுச்சாரணம்னு பேர் இதுக்கு. குரு ஒரு தடவை உச்சரிக்கிறார், அதை சீடன் பின்னோடே உச்சரிக்கிறான். இப்படித்தான் சந்தைங்கிறது சொல்லித்தரப்படும். இந்த மாதிரி பதினஞ்சு நாள் சொல்லிட்டு அதுக்கு மேல தீர்வைன்னு சொல்லணும். அது என்ன தீர்வை அப்படின்னா அது மனப்பாடமாகணும் இல்லையோ. அடியேன் கேள்விப்பட்டிருக்கேன், எங்களுக்கெல்லாம் திவ்ய பிரபந்தம் சொல்லிக் கொடுத்த பெரியவாள்லாம் சொல்லுவா, அந்த நாள்ல சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்கள்லாம் நாலஞ்சு கற்களை பக்கத்திலேயே வச்சுண்டு அதை ஒரு ஒரு விரல்களுக்கும் இடையில வச்சுடுவாளாம் அந்த கற்களை. இந்த பிள்ளையினுடைய தங்கள் கைகள் இல்ல, சந்தை சொல்லிக்கிற பிள்ளைகள் கைகள்ல அதை அப்படியே மெதுவா பிடிச்சுட்டு இருப்பாளாம். ஒரு பாட்டை நூத்தம்பது தடவை சொல்லுன்னு வாழாம்.
அது அவர் அவ சொல்றச்சே எங்ககிட்ட என்ன தெரியுமா சொல்லுவா, நூற்றம்பது தடவை சொன்னா நாங்கள் மறக்கணும்னு நினைச்சாலும் அதுக்கப்புறம் மறக்க முடியாது. அத்தை ஒரு ஒரு பாட்டையும் நூற்றம்பது தடவை ஒரு நாளைக்கு சொல்லணும்னா அந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு ஐம்பது பாட்டை எடுத்துப்பான்னா அந்த மாதிரி சொல்லணும், தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்கணும். எங்காவது தப்பு பண்ணினார்கள்னா அந்த விரல்களை சேர்த்து ஒரு பிடி பிடிச்சி இப்படி அழுத்துவாளாம் பாருங்கோ. நூற்றம்பதுல இரநூறு தடவை இரநூறு தடவை சொல்றதுக்கு குழந்தைகள் தயாராயிடுவாளாம். அப்ப இத்தனை தூரத்துக்கு சிரமப்பட்டு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள், சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இங்க பராசர பட்டர் என்ன சொல்லிட்டார்? வந்தேன், ரெண்டு நாள் போனேன், எனக்கு மனப்பாடம் ஆயிடுத்து, அதனால நான் இன்றைக்கு போவதாக இல்லைன்னார். அப்பா கேட்டார், எங்க சொல்லி காட்டு அப்படின்னு கேட்டார். உடனே குழந்தை மொத்தத்தையும் சொன்ன உடனே இது ரொம்ப அதிசயமான பிள்ளையாத்தான் இருக்கு, இப்பவே அனுப்ப வேண்டாம், கொஞ்சம் வளரட்டும் அப்புறம் அனுப்பலாம்னு முடிவு பண்ணிவிட்டார். அப்ப அந்த நாள்ல இருந்தவாளுடைய சாமர்த்தியத்துக்கு இதை நான் சொல்றேன். அவ்வளவு ஆர்வத்தோடே கற்றார்கள். சில பேர் இப்பவும் ஃபோன் நம்பருக்கெல்லாம் இந்த மொபைல் எல்லாம் பார்க்கவே மாட்டா. எத்தனை நம்பர்களாக இருந்தாலும் மனப்பாடம் வச்சுக்கிறவா இப்பவும் இருக்கா. மனப்பாடம் பண்ணிட்டு அதை கட கட கடன்னு சொல்றவா இருக்காளோ இல்லையோ. இப்ப எப்ப இந்த மொபைல் ஃபோன்னு ஒன்று வந்ததோ அடியோட நமக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச ஞாபக சக்தியையும் அதை அபகரித்து கொண்டு விட்டது. மொத்தம் அப்படிங்கிட்டு பாருங்க. அந்த மாதிரி ஒரு காலத்துக்கு வந்துட்டோம். இப்ப கூரத்தாழ்வான் என்ன சொன்னார்? அந்த புத்தகத்தை முழுவதுமாக வரிவிடாமல் எழுத்து விடாமல் நான் படித்து வைத்திருக்கிறேன், அதை கண்டபாட்டம் பண்ணி வச்சிருக்கேன், மனப்பாடமே பண்ணிட்டேன் நான். இங்கே சொல்லவோ அல்லது இரண்டாத்தின் நடுவிலே சொல்லவோ? அவர் கேட்ட கேள்வி பாருங்க. அதை நான் இங்கே விண்ணப்பிக்கட்டுமா இல்ல ஸ்ரீரங்கம் போனப்புறம் சொன்னா தேவலையா? இதுல ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. ஏன் ஸ்ரீரங்கம் போனப்புறம் அப்படின்னால், இப்ப ராமானுஜர் ஒரு வேளை இப்ப சொல்ல வேண்டாம்ப்பா, நம்ம ஊருக்கு போயிடுவோம், ஸ்ரீரங்கத்துல போயிடலாம், அங்க போன உடனே சொல்லுன்னா காஷ்மீரத்துலேருந்து ஸ்ரீரங்கம் வரத்துக்கு ஒரு ஆறு மாசமாவது பிடிக்காதா? வந்தப்புறம் இப்ப சொல்லுன்னு கேட்டா என்ன சொல்லணும்? இல்ல அந்த போதாயன விருத்தி கிரந்தம் சுவாமி அது படிச்ச சூட்டுல காஷ்மீரத்துல இருக்கும்போது ஞாபகம் இருந்தது, இப்ப ஆறு மாசம் ஆச்சு, இப்ப போய் என்கிட்ட கேட்டா எனக்கு ஏதோ கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்குன்னா ஐயோ இப்ப என்ன பண்றதுன்னு ஒரு ஒரு கவலை ஏற்பட்டுடுமோ இல்லையோ. ஆழ்வான் அதைத்தான் சொல்றார், நீங்க கவலைப்பட வேண்டாம், இன்னும் எத்தனை நாள் ஆனாலும் நான் இப்ப மறக்கிறதா இல்லை, அது மனப்பாடம் பண்ணியாச்சு, இங்க வேணும்னாலும் சொல்றேன், இல்ல ஸ்ரீரங்கத்துக்கு போய் வேண்டுமானாலும் சொல்லுகிறேன். ராமானுஜர் ஒரு கேள்வி கேட்டார், எங்க உமக்கு சமயம் கிடைச்சது? அதான் கார்த்தாலேருந்து ராத்திரி வரைக்கும் என் கூடவே சரியா இருக்கு, தொண்டுகளெல்லாம் செய்து வருகிறீர், அந்த புத்தகத்தை படித்து மனப்பாடம் செய்வதற்கு நேரம் எப்போது வாய்த்தது? அதுக்கு பதில் சொன்னார் அவர், பகற்போதெல்லாம் உமக்கு தொண்டுகள் செய்தேனா, ராத்திரி வேளை நீர் தூங்கின பிற்பாடு எனக்கு என்ன வேலை, வெறுமைதானே இருக்கேன், அப்போ அந்த புஸ்தகத்தை படிச்சுட்டேன் என்ன, ராத்திரி வேளையில நான் படிச்சுட்டேன் என்ன. இதை சொல்றச்ச ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஏதோ ஒரு புத்தகத்துல அடியேன் படித்தேன், பண்டித ஜவஹர்லால் நெஹ்ரு இருந்தாரோ இல்லையோ, ரொம்ப அழகா பேசுவாராம். பாராளுமன்றத்துல அவர் பேசினா பல பேர் ரொம்ப ஆச்சரியமா அப்படியே வாயை பிளந்து கேட்டுட்டு இருப்பாளாம். கோர்வையாக பேச தெரிந்தவர். சில பேர்களுக்கு அந்த ஒரு ஒரு வைபவம் உண்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஏத்தம் உண்டு. பிரதமர்களுக்குள்ளேன்னு எடுத்துண்டா அடல் பிஹாரி வாஜ்பாய்ஜி இருந்தார், ரொம்ப அழகா பேசுவார்னுவா. அந்த மாதிரி இருந்தாலும் இல்லையோ. இப்ப நெஹ்ருஜி ரொம்ப அழகா பல விஷயங்களை மேற்கோள் காட்டி பேசிட்டே இருந்தார். இத்தனைக்கு வயசாயிடுத்து உடம்பு முடியாதவரா இருக்கார். கேட்கிறவாளுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இவர் எப்படி இவ்வளோ பேசணும்னா அரசாங்க ரீதியா வேலை நிறைய இருக்கு, பிரதம மந்திரியா இருக்கார், வேலைப்பளு ஜாஸ்தி, இத்தனை கோட்ஸ் இவர் காட்டுறார் இங்கன்னா அதுக்கு நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கணும். எப்ப படிச்சிருப்பார், எங்க படிச்சிருப்பார், நேரம் எங்கே கிடைக்கிறது அப்படின்னு ஒருத்தர் எழுந்து கேட்டாராம். அவர் சொன்னாராம், நான் திருடுகிறேன் அப்படின்னாராம். நேரத்தை நான் திருடுகிறேன் அப்படின்னார். யார் நேரத்தை இவர் திருடுறார்னா, அவர் சொன்னார், என்னுடைய பர்சனல் உதவியாளர் இருக்காரே, அவர் எனக்கு கண்டிப்பா சொல்லிட்டார், இத்தனை நேரம் உறங்கித்தான் ஆக வேண்டும், மருத்துவர் சொல்லிட்டு போயிருக்கார், மருத்துவ கண்காணிப்பில் நீர் இருக்கிறீர், இத்தனை நேரம் தூங்கித்தான் ஆகணும்னு எனக்கு கண்டிப்பாக கட்டாயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் அப்படியே தான் தூங்குறேன்னு அவர் நினைச்சுட்டு இருக்கார். நான் அப்படி தூங்குறது கிடையாது, எனக்கு தூங்கியே ஆக வேண்டும், ஓய்வெடுத்துத்தான் ஆக வேண்டும்னு கொடுக்கப்பட்ட அந்த மணித்துளிகள் இருக்கே, அதுல சிலவத்தை நான் திருடுகிறேன் அப்படின்னா அப்ப நான் விழித்து கொள்ளுகிறேன். அந்த நேரத்துல இந்த பேச்சிற்காக, இந்த உரைக்காக இந்த விஷயங்களை எல்லாம் நான் தயார் செய்து கொள்கிறேன் அப்படின்னு அவர் தன்னை சொல்லிக் கொண்டாராம். அப்ப பாருங்க, பேசுகிறவர்களாக இருக்கிறவர்கள் அவர்கள் அதற்கென்று மெனக்கெடுகிறார்கள், அதற்கென்று தங்களை தயார் செய்து கொள்கிறார்கள். பல விஷயங்களை மனப்பாடமாக அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தமும் இருக்கிறது. அங்க போய் உட்காந்துட்டோ இதுல ஏதோ ஒரு பக்கத்துல இருக்கு, இருங்கோ அந்த புஸ்தகத்தை நான் புரட்டிட்டு சொல்றேன்னுட்டு ஒரு பத்து நிமிஷம் நான் புரட்டிட்டு இருந்தேன்னா நீங்க என்ன பார்ப்பீங்க, சுவாமி அது கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, மேலே ஏதாவது சொல்லுங்க, பரவாயில்ல அது போனா போறது, இப்போ ஒன்றும் அதை தெரிஞ்சுன்னு எங்களுக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை, நீ மேலே ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்லிட மாட்டீங்களா? அப்போ ஜாகிரதையாக இருத்தல். கூரத்தாழ்வான் அதைத்தான் சொல்றார். அங்கே போய் சொல்றேன் சுவாமி, நான் ராத்திரி எல்லாம் நேரத்தை திருடி மொத்தத்தையும் மனப்பாடம் பண்ணிட்டேன், நான் உறக்கமே கொள்ளவில்லை. இதுதான் ஏத்தகலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான். அந்த கூரத்தாழ்வானால ஒரு கட்டத்தினால அவர் ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் வயோமுதிர்ச்சி, ஏன்னா ராமானுஜரோட எட்டு பத்து வயசு பெரியவர் அவர், சீடரா இருக்கிறவர், குருவை விட வயசுல பெரியவர். அதுவும் கண்கள் வேற பின்னால பறிக்கப்பட்டது அவருக்கு, அவரே பறிச்சுட்டார். பறிக்கப்பட்டதுன்னு சொன்னால் நிர்பந்தத்தின் காரணமாக. அவர் என்ன சொன்னார், நீ என்ன பிடுங்கிறது, நானே பிடுங்கிக்கிறேன், கண்களை பிடுங்கி எறிந்து விட்டார். அந்த சிரமம் வேற அவருக்கு இருந்ததா? அப்புறம்தான் ஒரு ஆழ்வான், எங்கள் ஆழ்வான்னு ஒருத்தர், என்ன பேர், அழகான பேர் பாருங்க, விஷ்ணு சித்தர்னு அவருக்கு பேரு. அவரை கொண்டு ஸ்ரீபாஷ்யம் நிறைவுறுத்தப்பட்டது, அவரை கொண்டு ஸ்ரீபாஷ்யம் முடிக்கப்பட்டதுன்னு சொல்றா. அவருக்கு எங்களாழ்வான்னு பேராம். ஏன் அந்த பெயர் வைத்தார்கள் அப்படின்னால், இந்த கூரத்தாழ்வான் எப்படி உதவி புரிந்தாரோ அதற்கு சற்றும் குறைவில்லாமல் விஷ்ணு சித்தரும் உதவி புரிந்தார். ராமானுஜர் கேட்டாராம், எங்கள் ஆழ்வானோ வெறும் கூரத்தாழ்வானாட்டமே இருக்காரே. இதுதான் ஏத்த கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். இதுக்கு மேல வேடிக்கையான சரித்திரம் ஒன்று சொல்றேன். ராமானுஜருக்கும் கூரத்தாழ்வானுக்கும் ஒரு ஒப்பந்தம். ராமானுஜர் கூரத்தாழ்வான் என்று சொன்னார், நீர் அந்த போதாயன விருத்தி கிரந்தத்தை சொல்லிண்டே வாரும், அதை நான் உள்ள வாங்கிண்டு அர்த்தத்தை சொல்லிண்டே வருவேன். பிரம்மசூத்திரத்துக்கு உரை எழுதும் போது அந்த போதாயன விருத்தி கிரந்தத்தினுடைய அர்த்தத்தை நான் உள்வாங்கி கொண்டு அதற்கு அர்த்தம் சொல்லுவேன் இல்லையோ, அந்த அர்த்தத்தையும் துணை கொண்டு பிரம்மசூத்திரத்துக்கு நான் சொல்ற அர்த்தத்தை நீர் எழுதி கொண்டே வர வேண்டியது. சொல்றவர் ராமானுஜர். அதுக்கு போதாயன விருத்தி கிரந்தத்தை விண்ணப்பிக்கிறவர் கூரத்தாழ்வான். அதை வாங்கிண்டு ராமானுஜர் அர்த்தம் சொல்லணும். அதுக்கு மேல பிரம்மசூத்திரத்துக்கு ஸ்ரீபாஷ்யம் இயற்றப்பட வேண்டும். அப்போ நீர் முதல்ல சொல்லி அதை நான் கேட்டுண்டு அதுக்கு நான் அர்த்தம் சொல்லி அதுக்கு மேல நான் சொல்ற அர்த்தத்தை நீர் ஸ்ரீபாஷ்யமாக என்னுடைய வார்த்தைகளை எழுத வேண்டியது உம்முடைய பொறுப்பு. இதுதான் ரெண்டு பேருக்கு இடையில ஒப்பந்தம். அப்ப ராமானுஜர் என்ன தெரியுமா சொன்னார்? ஏதாவது ஒரு இடம் நான் சொல்லி அந்த இடம் உமக்கு சரிப்படலேன்னு இருந்தால் அந்த இடத்த நீர் எழுதக்கூடாது. அதாவது உமக்கு இந்த இடத்துல ஏதோ பிழை இருக்கா போல இருக்கு, இது அவ்வளவு தூரத்துக்கு ஒவ்வாததா இருக்கு அப்படின்னு நீர் ஃபீல் பண்ணினீராகில் நீர் எழுதக்கூடாது. உடனே கூரத்தாழ்வான் சொன்னார், அந்த மாதிரி தேவர் ஏதாவது சாதிக்குமா முதல்ல? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இல்லை இல்லை சொல்லி வைக்கிறேன்ப்பா, நான் சொல்லும் போது ஏதாவது ஒன்று உனக்கு சரிப்படலைன்னா நீ அங்கே எழுதாத, அதை நம்ம கொஞ்சம் விமர்சனம் பண்ணி எழுதலாம். ஏன்னா இது காலாகாலத்துக்கு இருக்க போற புஸ்தகம். பின்னாளில் யாராவது லகுவா சுலபமா இந்த பிழை இருக்கேன்னு காட்டிடக்கூடாது இல்லையான்னு. சரி சுவாமி அப்படியே ஆகட்டும்னார். அதை போலவே ஒரு இடம் அமைஞ்சு போச்சு. ராமானுஜர் கூரத்தாழ்வானை அமர்த்தி வைத்து அவர் போதாயன விருத்தி கிரந்தத்தை சொல்ல சொல்ல இவர் அதை கேட்டு உள்வாங்கிக் கொண்டு இவர் அதற்கு அர்த்தத்தை சொல்லி பிரம்மசூத்திரத்துக்கு உரை இயற்றும் பணி, அது சீரிய பணி, சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற தருணத்திலே ஒரு இடம் வந்தது. ஆத்மாவிற்கு அந்தரங்க நிரூபகத்துவம், அந்தரங்க நிரூபகம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. ஐடென்டிஃபை, அதாவது டிஃபைன் ஆத்மா அப்படின்னு உங்ககிட்ட கேட்டுட்டா அதற்கு பல லட்சணங்கள் இருக்கலாம். அதுல முக்கியமானதுன்னு எதை சொல்லுவீர்கள்? நேற்றுக்கு ஒரு இடத்துல வேடிக்கையா ஒரு ஒரு உதாரணம் சொன்னேன். என்னன்னா, இப்போ ஒரு வீட்டுக்கு சில விருந்தினர்கள் வந்தார்கள். அந்த விருந்தினர்கள் எந்த வீட்டிற்கு வந்தார்களோ அந்த வீட்டில் கல்யாண வயசுல ஒரு பெண் இருக்கா. வந்த விருந்தினர்களை பார்த்துட்டு யார் வீட்டுக்கு போயிருக்கோமோ அவ என்ன சொன்னா, இந்த மாதிரி எங்க வீட்லயும் கல்யாணத்துக்கு பெண் இருக்கா அப்படின்னு பேச்சுக்கு நடுவுல சொல்லியிருக்கா. உடனே விருந்தாளிகள் பேச ஆரம்பிச்சா, எங்களுக்கு ஒரு பையன் இருக்கான் அப்படின்னு ஆரம்பிச்சா. உடனே ஒரு ஆர்வம் வரும் இல்லையோ, நாமும் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம பெண்ணுக்கு, இவாளும் ஒரு பிள்ளை இருக்கான்னு சொல்றான்னு ஆர்வமா கேட்கறச்சே, ஒரு பிள்ளை இருக்கான், பெரிய கம்பெனியில வேலை பார்க்கறான், வைதிகமும் இருக்கு லௌகிகமும் இருக்கு, வெளிநாட்டுல இருக்கான், சந்தியாவந்தனம்லாம் விடவே மாட்டான் தெரியுமோ, நன்னா இருக்கான் பையன், பளிச்சுன்னு இருப்பான், நன்னா சம்பாதிக்கிறான். உடனே பக்கத்துல கேட்கிறார், என்னடி மாசத்துக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறான் அவன் அப்படின்னா, அது இருக்கும் நான் ஒரு ஒன்பது பத்து லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான் மாசத்துக்கு, நல்லா சௌக்கியமா இருக்காங்க, வீடு கூட வாங்கிட்டான். இப்ப எதிர்த்தரப்பு பாருங்க, பிள்ளை நல்ல பிள்ளைன்னு காதுல விழுந்துடுத்து, எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொல்லிட்டா. இன்னும் வைதிகம் லௌகிகம் எல்லாத்துலேயும் நிபுணரா இருக்கார், நிறைய சம்பாதிக்கிறாருன்னா ஒரு இயல்பாவே நமக்கு என்ன ஆசை வரும், ஏன் நம்ம வீட்டு பெண்ணுக்கு அந்த பிள்ளையை பார்த்தால் என்னன்னு தோன்ற வேலைக்கு இவ கடைசியில் என்ன தெரியுமா சொன்னா, இப்பதான் ரெண்டு மாசம் என்ன கல்யாணம் ஆச்சுன்னா.
இதை முதல்ல சொல்லிட்டுனா மீதி எல்லாத்தையும் சொல்லியிருக்கணும். இப்போ இப்போ எங்களுக்கு ஒரு பரபரப்பு தொற்றி கொண்டு நாங்கள் ரொம்ப ஆர்வம், கல்யாணம் ஆகட்டும் அவர் சௌக்கியமாக இருக்கட்டும், இப்போ அதெல்லாம் நமக்கு ஒன்றும் குறையே கிடையாது. எல்லாமே நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மை. அவர் நல்ல பிள்ளை தான், அவருக்கு எந்த குறையும் கிடையாது, நிறைய சம்பாதிக்கிறார், சந்தியாவந்தனாதிகளை விடாத பண்றார், வைதிகத்திலையும் ருச்சி இருக்கு, லௌகிக்கத்திலையும் பெரிய பெரிய பதவிகளை இன்னமும் அடைய போறார், அவர் கை நிறைய சம்பாதிக்கிறார். இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில கல்யாணம் ஆச்சுன்னு அப்படியே சப்புன்னு இறங்கி போய்டுறதோ இல்லையோ, மொத்தம் எல்லாமே உண்மைதான், அதுல ஒன்றும் பொய் கிடையாது. அதை போலத்தான் நீங்க ஆத்மான்னு எடுத்துண்டா அதற்கு பல அடையாளங்கள் இருக்கலாம். எதை முக்கியமா சொல்லணும்? இப்ப வந்தவா கிட்ட கல்யாணம் ஆச்சுன்னு முக்கியமா சொல்லிட்டு நீங்க மீதி எல்லாம் சொல்லியிருந்தா அவ காதிலேயே போட்டுக்க போறது இல்லை. அதுக்கு மேல நமக்கு என்ன இருக்கு? அவர் மாசத்துக்கு பத்து லட்சம் சம்பாதிச்சா என்ன, ஒரு கோடி சம்பாதிச்சா என்ன, நமக்கு இல்லைன்னு ஆகி போச்சு அப்படிதான் நம்ம நினைச்சுக்க போறோம். இப்போ அப்ப முதல்ல எதை சொல்லணுமோ அதை சொல்லணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம் தானே. இப்போ வீட்டுக்கு ஒருத்தர் வரார் அப்படின்னா வந்த உடனே தர தரன்னு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போய் காலங்கார்த்தால் அவரை உட்காத்தி வச்சு இலையை போட்டு, அது இன்னைக்கு ஒன்றும் துவாதசி கூட கிடையாதுன்ற, அதெல்லாம் கிடையாது, எங்கள் வீட்டில் சமையல் ஆயிடுத்து வாங்கோ அப்படின்னு உட்காத்தி வச்சு சாப்பாடை எல்லாம் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் அவரை வலுக்கட்டாயமாக சாப்பிட செய்து அவரும் அப்பாடான்னு சாப்பிட்டு வந்து சோஃபாவில் உட்காந்தோன்னே அவருக்கு ஒரு காஃபியை கொண்டு வந்து கொடு அப்படின்னா அவர் என்ன சொல்வாருன்னா, நீங்களாம் என்ன ஏதாவது பைத்தியமா, ஏதாவது உங்களுக்கெல்லாம் ஏதாவது கழண்டு போச்சா, முதல்ல காஃபியை கொண்டு வந்து கொடுத்துருந்தா நான் பாட்டுக்கு பதினோரு மணிக்கு சாப்பாடு சாப்பிட்டுருப்பணும் இல்லையோ. எதை முதல்ல சொல்லணுமோ செய்யணுமோ அதைத்தான் முதல்ல செய்யணும் சொல்லணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதை போல ஆத்மாவுக்கு அடையாளங்கள்னு பல இருந்தாலும் எது முதன்மையானது, எது முக்கியமானது அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. ஆத்மா அறிகிறவனாக இருக்கிறான், ஆத்மா அறிவோடே இருக்கிறான், அறிவோடு இருக்கிறான், அறிவா இருக்கிறான், யாவற்றையும் அறிபவனாக இருக்கிறான். இதெல்லாம் ஆத்மாவனுடைய தன்மைகள். அதே போல ஆத்மா ஆனந்தமயனாக இருக்கிறான், ஆத்மா தொண்டனாக இருக்கிறான், இதெல்லாம் சொல்லப்படுறது இல்லையோ. இதுல எதை முக்கியமா சொல்லணும்னு வரும்போது ராமானுஜர் பார்த்தார், ஞாத்திருத்வமா சேஷத்துவமான்னு கேள்வி வந்தது. ஞாத்திருத்வம் சேஷத்துவம், சேஷத்துவம்னா தொண்டனா இருக்கிற நிலை, ஞாத்திருத்வம் அப்படின்னா அவன் அறிவா இருப்பவன், அறிவோடே இருப்பவன், அறிபவனாயிருப்பவன், இந்த விஷயங்கள்லாம் வச்சுக்கோங்க. ராமானுஜர் என்ன சொல்லிட்டார், அந்த ஞாத்திருத்வம் அதுதான் ஆத்மாவுக்கு அந்தரங்க நிரூபகம், அதனுடைய அந்தரங்க அடையாளம். ஆத்மானா இதுதான் சுவாமி அப்படின்னா இதுதான் எழுதிக்கோன்னார். கூரத்தாழ்வான் அப்படி பேனாவை பிடிச்சுட்டு இருக்காரே தவிர, அந்த எழுத்தாணி பிடிச்சிருக்காரே தவிர அதை எழுத மாட்டேன்னு என்கிறார். ராமானுஜர் முதல்ல கவனிக்கல. நான் ஆச்சா எழுதியாச்சா அடுத்தது போலாமா அப்படின்னார். இல்லை சுவாமி இது வந்து ஒரு நிமிஷம் அப்படிங்கிறார். என்ன என்ன ஒரு நிமிஷம் தான் சொல்லிட்டேனே நான், ஆத்மாவுக்கு அந்தரங்க நிரூபகம் என்ன, ஞாத்திருத்துவம் அதுதானே அப்படின்னார். இல்லை சுவாமி என்னமோ இந்த இடத்துல கொஞ்சம் இடிக்கிறா போல இருக்கு, அடி எனக்கு சரின்னு படலை என்ன. சட்டுன்னு கோபம் வந்துருத்து ராமானுஜருக்கு. அவர் உடனே என்ன சொல்லிட்டார், உமக்கெல்லாம் தெரியும்னா நீரே சிபாஷியம் எழுதிக்குமே அப்படின்னு சொல்லிட்டோ அப்படின்னு எழுந்தார். வெருட்டன்னு எழுந்தார். போகிறச்சு அவர் திருவடியால் ஒரு தள்ளு தள்ளிட்டு போயிட்டார். அவர் உதைக்கணும்னு உதைக்கலை, ஆனா போகும்போது அப்படி தள்ளும் அப்படி அப்படின்னுட்டு போயிட்டே இருந்துட்டார்.
கூரத்தாழ்வான் அப்படியே கீழே விழுந்திருக்கார். உடனே நாலு பேர் வந்துட்டா. என்ன சுவாமி, ரொம்ப வேண்டப்பட்ட சீடராச்சே நீர், இப்படி போகிறச்ச காலால ஒரு தள்ளு தள்ளிட்டு போயிட்டாரே, இப்போது என்ன நினைக்கிறீர்? அவர் சொன்னார், உங்க ஆட்டம் உங்க வேலையெல்லாம் இங்க செல்லுபடி ஆகாது, நீங்க நினைக்கிறா போலெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் அவரோட சொத்து, அவர் என்னை எப்படி வேண்டுமானாலும் உபயோகப்படுத்தி கொள்ளலாம், என்னை தூக்கி மடியில வைத்து கொஞ்சவும் செய்யலாம், என்னை உதைக்கவும் செய்யலாம், இதுல என் விருப்பு வெறுப்புக்கு இடமே கிடையாது. நான் யார் இதுல விருப்பு வெறுப்பு சொல்றதுக்கு? சொத்து அவருடையது என்று ஆகிவிட்டதென்னால் அவர் இஷ்டம் சுவாமின்னார். ராமானுஜர் அப்புறம் சிந்தித்து பார்த்தார். ஆழ்வாருடைய பாசுரம் கூட இருக்கு பாருங்க. இதே கூரத்தாழ்வான திருக்கோட்டியூர் நம்பியினிடத்துல அனுப்புகிறார். திருக்கோட்டியூர் நம்பியினிடத்திலே அனுப்பி ஆத்மாவுக்கு எது அந்தரங்க நிரூபகம், அதனுடைய அடையாளம் எது, முக்கியமான அடையாளம், முதன்மை அடையாளம் எது அப்படின்னு கேட்டுண்டுவான்னு அனுப்புகிறார். அந்த திருக்கோட்டியூர் நம்பி இருக்காரு, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பேர் வழி ஆச்சாரியர் அவர். அப்படிலாம் உடனடியாலாம் சொல்லிட மாட்டார். அவர் சொன்னாராம், இந்த அர்த்தத்தை உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு ஆறு மாசம் இங்க இருந்து சுஷ்ரூஷையெல்லாம் பண்ணணும், அதுக்கு மேல நான் மனமகிழ்ந்தேன்னால் உங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னார். ஆறு மாசம் தங்கி இருக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை சுவாமி, பணிவிட செய்யறதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை, எங்களை ராமானுஜரை விட்டு என்னால் அவ்வளோ தூரம்லாம் இங்கே இருக்க முடியாது, வேற ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டார். இருக்கே ஒரு வழி அப்படின்னார். என்ன சொல்லுங்கோ? ஒரு மாசம் உபவாசம் இருந்து தண்ணீர் கூட பருகாமல் நம் வீடே கதின்னு இருந்தீராகில் உங்களுக்கு சொல்லக்கூடும்னார். ஒன்னும் ஆறு மாசம் இரு, சாப்பாடெல்லாம் போடுறேன், நல்லா பார்த்துக்கிறேன், நீயும் பணிவிடைகள்லாம் பண்ணு, அதுக்கு மேலே உனக்கு அர்த்தத்தை சொல்றேன். உனக்கு ஆறு மாசம் அவகாசம் இல்லையா, ஒரு மாசம் பச்சை தண்ணி கூட கிடையாது, இங்கேயே இருக்கணும், பணிவிடைகளை செய்யணும், ஒரு மாசம் அப்படி இருந்துட்டீராகில் சொல்லுகிறேன். ஆழ்வான் உடனே இது சௌகரியமா இருக்கேன்னார். எப்படி இருக்கு பாருங்க, இது சௌகரியமா இருக்கு. நாமளா இருந்தா என்ன சொல்லுவோம், இப்போ வந்திருக்கோம் சொன்னா சொல்லும் சுவாமி, இல்லைன்னா ஒன்றும் எவ்வளவோ எனக்கு தெரியாது, இது ஒன்று தெரியலன்னா இப்போ என்ன குறைஞ்சு போச்சுன்னுட்டு வந்துருவோம் இல்லையா. ஆச்சாரியர் கட்டளை அனுப்பி இருக்கார். அதனால ஒரு மாசம் உபவாசம் இருந்திருக்கார். அதுக்கப்புறம் மனமகிழ்ந்து திருக்கோட்டியூர் நம்பிக்கை அவர் திருக்கோட்டியூர் நம்பி அவருக்கு அர்த்த விசேஷங்களை சொல்லியிருக்கார். அவர் சொன்னார், ஆழ்வார் என்ன பாடியிருக்கார்? அடியேன் உள்ளான் உடலுள்ளான்னு பாடியிருக்கார். ஆத்மாவுக்கு ஒரு அடையாளம் அவர் கொடுக்கிறார் பாருங்கோ. பகவான் இருக்கானே, அடியேன் உள்ளான் அப்படின்னார். இந்த பாட்டை நல்லா கவனிங்கோ. என்னுள்ளான்னு பாடியிருக்கலாம், உள்ளுள்ளான்னு பாடியிருக்கலாம், ஆன்மாவின் உள்ளே உள்ளான்னு பாடியிருக்கலாம், ஆன்மாவின் உள்ளான் உடல் உள்ளான் அப்படி பாடியிருக்கலாம், என்னுள்ளான் உள்ளுள்ளான் இப்படின்னு எதை வேணாலும் போட்டிருக்கலாம். ஆனா அவர் போட்டிருக்கிற சப்தம் என்ன? அடியேங்கிற சப்தம் போட்டிருக்காரா? ஆத்மாவுக்கு அடையாளமா அவர் என்ன சொல்லியிருக்கார்? அடியேங்கிறது அடியேன் is equal to ஆத்மான்னு சொல்லியிருக்கார். அப்ப என்ன அர்த்தமாகிறது? அடியேன்னா தொண்டன்னு அர்த்தமாகிறதா? அப்ப ஆத்மாவினுடைய அடிப்படையான இலக்கணம், ஆத்மாவினுடைய ஒப்புயர்வற்ற அடையாளம் இதுதான் ஆத்மான்னு ஒன்ன சொல்லணும்னா அடியேன் is equal to ஆத்மா அப்படின்னு ஆழ்வாரே பாடியிருக்காரே. இது ராமானுஜருக்கு தெரியாதா? நல்லா கவனிச்சு பாருங்க. இது கூரத்தாழ்வானுக்கு தான் தெரியாதா? ராமானுஜருக்கு தான் தெரியாதா? இவன் என்ன நாலாயிரமும் சண்டை சொன்னவா தானே. ஆனாலும் ஒரு ஆச்சாரியர் மூலமாக இந்த அர்த்தத்தை பெறணும், அவ்வளவுதான் விஷயம். இது ஒன்றும் அவளுக்கு தெரியாத விஷயம் எல்லாம் கிடையாது. இதை ஒரு ஆச்சாரியர் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆசையோட. இப்ப சில வீடுகளில் பாருங்க, மாமியார் மருமகள் இருக்கான்னா மருமகள் பாப்பா, சில வேலைகளை நான் செய்யலாம் தான், ஒட்டடையெல்லாம் அடிக்கலாம் தான். ஆனால் ஒருவேளை மாமியார் சொல்ல, இன்னைக்கு ஒட்டடை அடிச்சியா, இன்னைக்கு ஏன் அடிச்சே அப்படின்னு கேள்வி வரும். அடிக்கலைன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு ஒட்டடை அடிச்சிருக்கலாமோ இல்லையோ, அடிக்கலையோ இல்லையோ. அப்போ சில வீடுகளில் ரொம்ப அழகாக ஒரு மாதிரி ஒரு செட்டாக இருப்பா. எப்படின்னா, நீங்கள் சொன்னால் உடனடியாக செய்யறதுக்கு நான் காத்துன்னு இருக்கேன் அப்படிங்கிற போல ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கொடுத்துன்னு வச்சுக்கோங்க, சிக்கலே கிடையாது. மாமியார் சொல்லிடுவா, இன்னைக்கு இதை பண்ணிட அப்படின்னா, பண்ணிட்டா போச்சுமா, நீங்க சொன்னா முடிஞ்சு போச்சு, அடுத்த செகண்ட் அப்படின்னு முடிச்சு விடுறான்னு வச்சுக்கோங்க. சொன்னா செய்வது. அப்ப என்ன திருப்தி ஏற்படுறது மாமியாருக்கு? என்ன திருப்தினா, என்னை மீறி அவ எதையும் செய்யறது இல்லை. அவளுக்கு என்ன திருப்தின்னா, அவ சொல்றதை அப்பப்ப நான் உடனடியாக ப அவ சொன்னா நம்ம செய்யணும், அவ்வளவுதான் நம்ம வேலை. பெரியவர்கள் கை காண்பிச்சாச்சுன்னா அதை உடனடியாக செஞ்சுட்டு போயிட்டோம்னா அவளுக்கும் தொந்தரவு இல்லை, நமக்கும் தொந்தரவு இல்லை. இப்போ ஒட்டடை அடிக்கணும்னு எனக்கா தெரியாதா? நன்னா தெரியும். ஆனால் தெரியாது, அது வெள்ளிக்கிழமை ஏதாவது காரண காரியங்கள் இருக்கலாம். அவ சொன்னா எதனா ஒரு காரண காரியம் இருக்கும், அவளே சொல்லிட்டா நிம்மதி. அதை போலத்தான் ஆச்சாரியர்கள் சொல்லி நாம் அதை செய்தோம்னு சொன்னால் அது திருடமான பிரமாணமாக ஆகும். நாம அதை செய்தோங்கிறத விட அவர் சொல்லி செய்தோம்னா பெருமைதானே. அதனால திருக்கோட்டியூர் நம்பியினிடத்திலே அனுப்பி அவர் மூலமாக அந்த அர்த்தத்தை பெற்று ஆழ்வாருடைய அருளி செயலை பெற்று, அதாவது திருவாய்மொழியிலிருந்து ஒரு பகுதி இருக்கு பாருங்க, அடியேன் உள்ளான் உடல் உள்ளான் இருக்கிறத கொண்டு அடியேன்னு சொன்னா அதுதான் ஆத்மாவினுடைய அடையாளம் என்று அதுவே ஸ்ரீபாஷ்யத்திலே பொறிக்கப்பட்டது. இதுக்கு மேல ஒரு கதை சொல்லுவா ஸ்ரீமான் ஸ்ரீ U Ve காழியூர் தேவராஜன் சுவாமி அடிக்கடி சொல்லுவார். ராமானுஜர் தனக்கு ஏன் கோபம் வந்ததுன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணாராம். எனக்கு ஏன் அவ்வளவு கோபம் வந்தது, வந்துருக்கூடாது, கூரத்தாழ்வான் இடத்துல போய் அதுவும் கோபித்துக் கொள்ளலாமா? மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான்னு கொண்டாடப்படுகிற பெருந்தகை. அவரை போல ஒரு ஆச்சாரியர் முன்னும் இல்லை பின்னும் இல்லை. காஞ்சி பிரதிவாதி பயங்கர மகாவித்வான் சுவாமி அடிக்கடி சாதிப்பார், கூரத்தாழ்வானே திரும்ப அவதரித்தாலும் அவரால் முன்ன வாழ்ந்த வாழ்க்கை திரும்ப வாழ முடியாதுன்னு எழுதுறார். அப்படின்னா எத்தனை வசதியான வாழ்க்கைன்னு பாருங்க. அந்த மாதிரி ஒரு ஆச்சாரியரை பார்க்கவே முடியாது. அவரிடத்துல போய் கோபித்து கொண்டோமே, அதுவும் போகிறச்சு நம்ம காலால் அப்படி தள்ளி விட்டுட்டு வேற போயிட்டோமே, என்ன காரணம்னு பார்த்தார். என்ன சாப்பிட்டோம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணாராம். பாலை பருகினோம். பால் யார் கொடுத்தா அவனை கூண்டு வா. உடனே ஒரு கோபாலன் இடையன் வந்தா, நீ எந்த பசுமாட்டுவனிடத்துல இருந்து அந்த பாலை எனக்கு கொடுத்த காட்டு. பசுமாடு காட்டப்பட்டது. பசுமாடு நன்னாத்தான் இருக்கு, சுத்தி சுத்தி வரார் இவர், எல்லாம் நன்னாத்தான் இருக்கு. இது எங்கே புல்மைந்தது இடத்தை காட்டுன்னார். புல்மைந்த இடம் காட்டப்பட்டது. புல்மைந்த இடத்தை தோண்டச் செய்தார். உள்ளுக்குள்ளேருந்து ஒரு சிறிய எலும்பு துண்டு கிடைத்தது. எலும்பு துண்டினுடைய தோஷம் பசுமாட்டுக்கு புல் மூலமாக வந்து அது பால் மூலமாக வெளியே வந்து சேர்ந்து இடையன் மூலமாக மட்டத்திற்கு வந்து அந்த பாலை பருகினதுனால எலும்பினுடைய தோஷம் நமக்கும் வந்தது, கோபம் வந்தது அப்படின்னு அவர் முடிவெடுத்திருக்கார். கதை கேட்க நன்னாத்தான் இருக்கும். இன்னைக்கு அப்படிலாம் முடிவெடுத்து நாம எதையுமே சாப்பிட முடியாது. அந்த மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ணி சாப்பிட்றது அப்படின்னால் ஒரே வழிதான் இருக்கு, பட்டினி இருங்கோ, அது ஒண்ணுதான் வழி. தண்ணீர் கூட பருகுவதற்கு லாயக்கில்லை, சுத்தம் இல்லைன்னு ஆகி போச்சு. நாம எவ்வளோ வேடிக்கையான மனிதர்களாக ஆயிட்டோம் பாருங்கோ. இப்போ ஒரு வீட்டில் ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு. அந்த வாட்டர் பாட்டில குழந்தை அந்த தீர்த்தத்தை சாப்பிட போச்சுன்னா அப்ப வீட்டில் இருக்கிறவ நாம என்ன சொல்லுவோம்? ஐயோ அது நேத்து பிடிச்சதா முந்தா நாள் பிடிச்சதான்னு தெரியல, அதை சாப்பிடாத அப்படின்னு அந்த குழந்தைய தடுக்கிறோம். செய்கிறோமா இல்லையா? தடுக்கிறோம். அதே வாட்டர் can ஒன்று வாங்கி வச்சிருப்போம், அது பதினஞ்சு நாளாக தீர்த்தம் இருக்கும். அதுல இந்த பிளாஸ்டிக் பாட்டில் அந்த வாட்டர் கேனை பார்த்து கேட்கறதான், ஓஹோ நீ ரொம்ப சுத்தமாக இருந்துட்ட, நான் நேற்றுக்கு பிடிச்சி வச்சதுனால பாழா போயிட்டேனா நான். ஒரு குழந்தை தீர்த்தம் சாப்பிட போனால் அந்த பாட்டிலில் இருக்கிற ஜலம் நேத்தி பிடிச்சதுங்கிறா. அவர்களே வாட்டர் கேனை வச்சிருக்கா, பதினஞ்சு நாளாக அதில் தண்ணி இருந்தால் அது சுத்தமான தண்ணியா. இது என்ன லாஜிக்குன்னே புரியலையேன்னா, இந்த மாதிரி மூளையை மழுங்கடிக்க செய்திருக்கிறார்கள். அதுதான் உண்மை. கிணத்து தீர்த்தம், வீட்டில் கிணறு இருந்தால் தயவு பண்ணி உபயோகப்படுத்த வேண்டும். அந்த கிணத்து தீர்த்தத்துக்கு ஈடு இணை உண்டா? அந்த தண்ணீருக்கு ஈடு இணை உண்டா? அதுவும் ஒன்று ஆர்ஓ அப்படிங்கிறா இன்னைக்கு. அது எத்தனை பேர் சொல்லிட்டா உடல் நலத்திற்கு அது தீங்கானதுன்னா சொல்லப்பட்ட, வேற வழி இல்லைன்னா வேற வழி இல்லை, அதை விட்டுடுங்கோ. வழி இருக்கிறவர்களை பற்றி நான் பேசுகிறேன். வேற வழி இருக்கு, கிணறு இருக்கிறது, அதில் பகவத் அனுகிரகத்தால் தண்ணீரும் இருக்கிறதுன்னு சொன்னால் தயவு பண்ணி அதை எடுத்து ஒரு குடம் எங்கேயாவது பக்கத்தில் இருந்தால் கூட கொண்டு வந்து வைக்க சொல்லிடுங்கோ, வச்சுடுங்கோ. அந்த தீர்த்தத்தை நன்னா பருகினீர்களாகில் ஒன்றும் குறைவு வாராது. இயற்கையான தீர்த்தம் இல்லையா, அந்த மண்ணோட சம்பந்தம் இருக்கிற தீர்த்தம் இல்லையா, அதற்கு ஈடு இணையே கிடையாது. உடல் நலத்திற்கு அத்தனை அது நன்மை பயக்கும். ஆனா என்ன சொல்றா, இப்ப இருக்கிறவாளை எப்படி மாத்தி வச்சிருக்கா? ஆ கிணறு திறந்தே கிடக்கு, அந்த கிணறு இப்படி திறந்தே இருக்கு, மண்ணோட இருக்குன்னு நீரே வேற சொல்லிட்டீர், மண் சம்பந்தத்தோடு இருக்குங்கிறீர், அதுல எதனா பூச்சி எல்லாம் இருக்கும், இது இருக்கும், அது இருக்கும், காய்ச்சி குடிங்க, ஒன்றும் தொந்தரவே கிடையாது. அதனால நல்ல தீர்த்தம்னா அதுதானே. நீங்க ஏதோ டேங்க்குக்கு போயிட்டு அந்த தண்ணீர் அப்படியே கீழே வந்து அதுதான் குளியலறைக்கும் போகிறது, அதுதான் கழிவறைக்கும் போகிறது, அதுதான் சமையற்கூடத்துக்கும் வருகிறது, அதுவே ஆரோ மூலமா வந்து அதையே பிடித்து நாம சாப்பிடுகிறோம்னு சொன்னா ஒரே பைப்பு தானே. இதெல்லாம் நடக்கிறது. சில பேர் டைரக்ட் அப்படின்வா, அது ஒன்று போட்டுருக்கோம், அதுலேருந்து கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். என்ன இருந்தாலும் ஒரு கிணத்து நீர், குளத்து நீர், ஆற்று நீர், அதுக்கெல்லாம் ஈடு இணையே கிடையாது இல்லையோ. எதுக்கு சொல்ல வந்தேன், ராமானுஜர் இதெல்லாம் பார்த்துட்டு எங்கேருந்து பால் வந்தது என்ன வந்தது கேட்க நன்னா தான் இருக்கும் கதையெல்லாம். இன்னைக்கு வந்து இந்த அடல்ட்ரேஷன் இதெல்லாம் பார்த்தீர்களானால் எல்லா இடத்துலையும் எல்லாத்துலேயும் கலப்படம் தான். எதுல கலப்படம் இல்லைன்னு எங்க போய் நாம எதை பார்த்து என்னத்தை சாப்பிடுவது? பெருமாளுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு சாப்பிட்டா நல்லது, அவ்வளவுதான் ஒரே விஷயம். எதுவா இருந்தாலும் சரி, அவருக்கு அதை நைவேத்தியம் பண்ணிடுங்கோ, உனக்கு காண்பிச்சுட்டேன்பா, நீ பார்த்துட்ட, அதை தூய்மையாக்கு, சாப்பிட்டா எந்த தீமையும் இல்லாதபடி பார்த்து கொள்ள வேண்டியது உன் பொறுப்பு. குறைஞ்சபட்சம் அதையாவது பண்ணணும்.